السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم وبالفرقانه المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. لقد جاءكم الرسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. وقال أيضا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. وقال نبينا رسول الله صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى. وقال صلى الله عليه وسلم: المرء مع من أحب، أو كما قال صلى الله عليه وسلم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் நம்மையெல்லாம் முஸ்லிம்களாக முஃமினாக படைத்து, மேலும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் உம்மத்திலே ஒரு அங்கத்தினராக ஒருவராக ஆக்கினானே, அப்படிப்பட்ட அல்லாஹ்விற்கே அனைத்து புகழும் உண்டாகட்டுமாக. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அவனுடைய சாந்தியும் சமாதானமும் அளவற்ற கருணையும் கிருபையும் எம்பெருமானார் முஹம்மதே முஸ்தபா ரசூலை கரீம் முஜ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களின் வாழ்க்கையை அடிபெறலாமல் அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், வலிமார்கள், இறைநேச செல்வர்கள், சாலிஹான நல்லடியார்கள், குறிப்பாக இந்த அவையிலே வந்து அமர்ந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும், இன்னும் வர இருக்கின்ற ஊரார்கள், ஜமாத்தினர்கள் அனைவர்களின் மீதும் அல்லாஹுவினுடைய சாந்தியும் சமாதானமும் அளவற்ற கருணையும் கிருபையும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாமெல்லாம் அல்லாஹுவை வணங்கி வழிபடுவதற்காக அவனுக்கு பிடித்தமான ஒரு இடத்திலே அவனுடைய இல்லத்திலே ஒன்று கூடியிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இதுபோல் எல்லா நாட்களும் அவனை வணங்கி வழிபடுகின்ற நல்லடியார்களாகவும், அவன் எதையெல்லாம் செய்யும்படி நமக்கு ஏவிருக்கின்றானோ அனைத்து விதமான நற்காரியங்களை செய்கின்ற நல்லவர்களாகவும், அவன் எதையெல்லாம் விட்டும் தவிர்ந்திருக்கும்படி நமக்கு உத்தரவிட்டிருக்கின்றானோ அனைத்து விதமான தீய காரியங்களிலிருந்தும் ஹராமான காரியங்களிலிருந்தும் தவிர்ந்தவர்களாகவும் இருக்குகின்ற பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரபியுல் அவ்வல் மாதத்தினுடைய மூன்றாவது ஜும்ஆவிலே நாம் எல்லாம் வீற்றிருக்கின்றோம். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பிறந்த இந்த மாதத்திலே பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை குறித்தும் அவர்களை குறித்தான புகழ்ச்சிகளையும் நாம் அவர்களுக்கு எந்த அளவிற்கு உபகாரம் செய்ய வேண்டும், அருமை நாயகத்தை நாம் எந்த அளவிற்கு மதிக்க வேண்டும், நாயகத்தினுடைய வாழ்க்கை வரலாறுகள் இவைகளையெல்லாம் குறித்து நாம் சிந்தித்து வருகின்ற இந்த நேரத்திலே அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த உம்மத்தை எந்த அளவிற்கு நேசித்திருக்கின்றார்கள், இந்த உம்மத்தின் மீது எந்த அளவிற்கு கருணை காட்டியிருக்கின்றார்கள் என்பதை நாம் கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும் அன்பர்களே. அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே அருமை நாயகத்தை குறித்து சொல்லுவான், லக்கத் ஜாஅக்குமுர் ரசூலு மின் அன்ஃபுசிக்கும் அஸீஸுன் அலைஹி மா அனித்தும் ஹரீஸுன் அலைக்கும் பில் முஃமினீன். லக்கத் ஜாஅக்குமுர் ரசூலு மின் அன்ஃபுசிக்கும், உங்களிடத்திலே ஒரு நபியை, ஒரு ரசூலை நான் அனுப்பியிருக்கின்றேன். மின் அன்ஃபுசிக்கும், உங்களிலிருந்தே ஒரு நபியை, ஒரு ரசூலை நான் உங்களுக்கு அனுப்பியிருக்கின்றேன் என்பதாக அல்லாஹ் சொல்லிவிட்டு, அந்த ரசூலினுடைய குணத்தை, அந்த ரசூல் இந்த உம்மத்தின் மீது எந்த அளவிற்கு கருணை உள்ளவர்களாக இருக்குகின்றார்கள் என்பதை குறித்து அல்லாஹ் பேசுவான். அசீசுன் அலைஹி மா அனித்தும் ஹரீசுன் அலைக்கும் பில் முஃமினீன். மூமின்களே, நீங்கள் உங்களுடைய கஷ்டத்திற்காக நீங்கள் வருந்துகின்ற பொழுது, உங்களுடைய துயரங்களை அவர்கள் பார்க்குகின்ற பொழுது, உங்களுடைய கஷ்டங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செவித்தாழ்கின்ற பொழுது அருமை நாயகம் அவர்கள் வருத்தம் கொள்ளுகின்றார்கள். தங்களுடைய மனதிலே உங்களை குறித்தான கவலையை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொள்ளுகின்றார்கள் என்பதாக திருமறையிலே அல்லாஹு தஆலா அருமை நாயகத்தை குறித்தும் அவர்களுடைய குணத்தை குறித்தும் அவர்கள் இந்த உம்மத்தின் மீது வைத்திருக்கின்ற அந்த நேசத்தை குறித்தும் அல்லாஹு தஆலா அழகாக பேசுவான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்தின் மீது அந்த அளவிற்கு கருணை உடையவர்களாக இருந்திருக்கின்றார்கள். இந்த உம்மத்திலே யாராவது ஒருவர் மனக்கசப்போடு ஏதாவது ஒரு கவலையிலே இருக்குகின்ற பொழுது அந்த கவலையை செவித்தாழ்கின்ற அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் அவரின் மீது பரிவு படுபவர்களாக, அந்த மனிதர்களின் மீது, முஃமின்களின் மீது கருணை காட்டக்கூடியவர்களாக பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்குகின்றார்கள் என்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே அழகாக சொல்லுவான். சொல்லிவிட்டு சொல்லுவான், ரஊஃபுர் ரஹீம். அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கருணையாளர்களாக இருக்குகின்றார்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுவான். அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு கிடைத்த பேரும் உபகாரத்திலேயே மிகப்பெரிய உபகாரம் அருமை நாயகம் தான். அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு வழங்கியிருக்கின்ற நிஅமத்துக்களிலேயே நமக்கு அல்லாஹ் சொரிந்த மிகப்பெரிய நிஅமத் என்று நாம் ஒன்றை விளங்க வேண்டும் என்று சொன்னால் அது அருமை நாயகத்தினுடைய உம்மத்திலே நம்மை ஒருவராக அல்லாஹ் ஆக்கியதுதான். ஆனால் அதிலேயும் இன்னும் சிறப்பாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கின்ற சிறப்பு என்ன தெரியுமா? நாம் அருமை நாயகத்தை நேசிக்கவில்லை என்று சொன்னாலும், நாம் நாயகத்தின் மீது அளவு கடந்த பாசம் வைக்கவில்லை என்று சொன்னாலும், அந்த அருமை நாயகம் நம்மின் மீது நேசம் வைத்திருக்கின்றார்கள் என்கின்ற செய்தியை அல்லாஹ் நமக்கு தருகின்றார் என்று சொன்னால் நாம் எப்படிப்பட்ட உம்மத்திலே வீற்றிருக்கின்றோம் என்பதை நாம் கொஞ்சம் சிந்திக்க வேண்டும். இந்த உலகிலே ஒரு மனிதன் யாராவது ஒருவரை நேசிப்பானையா என்று சொன்னால் அவனுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். ஒரு தந்தையை ஒரு மகன் நேசிக்குகின்றான் என்று சொன்னால் அவனுடைய தந்தை என்பதற்காக அவன் நேசிப்பான். அவனை பெற்றெடுத்த பெற்றோர்களை அவன் நேசிப்பது உண்டு. அதே போன்று பெற்றோர்கள் பிள்ளைகளை நேசிப்பது உண்டு. தன்னுடைய மனைவியை கணவன் நேசிப்பது உண்டு. மனைவி கணவனை நேசிப்பது உண்டு. சகோதரனை சகோதரன் நேசிப்பது உண்டு. சகோதரியை சகோதரி நேசிப்பதுண்டு. உடன் பிறந்தவர்களை சொந்தக்காரர்களை நேசிப்பது எல்லாம் ஏதாவது ஒரு உறவு முறைகளிலே ஏதாவது ஒரு நோக்கத்திற்காக நாம் நேசம் வைக்குகின்றோம். எந்த ஒரு நேசம் இல்லாமலும் நம்மின் மீது அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நேசம் கொள்ளுகின்றார் என்று சொன்னால் நாம் எப்படிப்பட்ட பேறு பெற்ற உம்மத்திலே இருக்குகின்றோம் என்பதை நாம் கொஞ்சம் விளங்க வேண்டும். அந்த அருமை நாயகத்தின் மீது நாம் எந்த அளவிற்கு அளவு கடந்த பாசத்தை வைத்திருக்கின்றோம், நாயகம் நம்மின் மீது வைத்த அந்த நேசம் நம்மிடத்தில் இருக்குகின்றதா என்பதை நாம் கொஞ்சம் சிந்தனை செய்ய வேண்டும். அல்லாஹ் திருமறையிலே இன்னொரு இடத்திலே சொல்லி காட்டுவான், ஃபல அல்லக பாகிஉன் நஃப்ஸக அலா ஆசாரிஹிம் இல்லம் யுமினு பிஹாதல் ஹதீஸி அஸ்ஃபா. அந்த காபிர்கள் நீங்கள் சொல்லுகின்ற அந்த குர்ஆனுடைய வசனங்களை ஏற்றுக்கொள்ள மறுக்குகின்றார்கள், அவர்கள் குர்ஆனுடைய வசனத்தை மறுக்குகின்றார்கள் என்பதற்காக உங்களை நீங்கள் கவலையில் ஆற்றிக் கொள்வது போன்று இருக்குகின்றதே நபியே என்பதாக நாயகத்தை குறித்து அல்லாஹ் திருமறையிலே சொல்லுவான். அல்லாஹ் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை எடுத்துரைக்கின்ற பொழுது அந்த மக்கள் ஏற்றுக்கொள்ளாத அந்த நேரத்திலே நாயகம் அவர்கள் மிகவும் கவலைப்படுவார்கள். இந்த மக்கள் எப்பொழுது இந்த ஈமானை ஏற்றுக்கொள்வார்கள், இந்த வசனங்களை எப்பொழுது ஏற்றுக்கொள்வார்கள் என்கின்ற கவலை அருமை நாயகத்திற்கு அதிகரிக்க அதிகரிக்க அந்த கவலையிலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூழ்கி கொண்டே இருக்கின்ற பொழுது அல்லாஹ் இந்த வசனத்தை இறக்குவான். அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதற்காக நீங்கள் கவலைப்படாதீர்கள் நபியே, உங்களை நீங்கள் வருத்திக் கொள்ளாதீர்கள் நபியே என்பதாக அல்லாஹ் திருமறையிலே அருமை நாயகத்தை குறித்தான விஷயங்களை பதிவு செய்வான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்தின் மீது பெரும் கருணை உடையவர்களாக, எந்த அளவிற்கு கருணை என்று சொன்னால் தன்னுடைய குடும்பம், தன்னுடைய பிள்ளைகள், தன்னுடைய சொத்துக்கள் எதுவெல்லாம் இருக்குகின்றதோ அனைத்தையும் விட மிகவும் நேசமுடையவர்களாக இந்த உம்மத்தை நாயகம் அவர்கள் நேசித்திருக்கின்றார்கள். இந்த உம்மத்தின் மீது பேருபகாரம் உள்ளவர்களாக, கருணை மிக்கவர்களாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்திருக்கின்றார்கள். ஒரு முறை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருமை சஹாபாக்களோடு வீற்றிருப்பார்கள். அந்த நேரத்திலே ஜிப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் நாயகத்திடம் வருவார்கள். நாயகத்திடம் வந்து சொல்லுவார்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் ஒரு செய்தியை உங்களிடத்திலே அறிவித்து விட்டு வரும்படி எனக்கு உத்தரவிட்டான் என்று சொல்லிவிட்டு செய்தியை சொல்லுவார்கள். உங்களுடைய உம்மத்திலே ஒரு மனிதர் நிறைய பாவங்கள் செய்கின்றார். உங்களுடைய உம்மத்திலே ஒரு மனிதர் நிறைய பாவங்களை செய்கின்றார். அந்த பாவத்திற்காக அவர் மரணிப்பதற்கு ஓராண்டுகளுக்கு முன்பதாய் அவர் பாவ மன்னிப்பு கேட்பாரேயானால் அந்த பாவங்களை, அவர் செய்த பாவங்களை அனைத்தையும் அல்லாஹ் மன்னித்து விடுவதாக அல்லாஹு தஆலா உங்களிடத்திலே சொல்லிவிட்டு வரும்படி எனக்கு உத்தரவிட்டான் என்பதாக ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே சொல்லுகின்ற பொழுது பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த செய்தியை கேட்டுவிட்டு கொஞ்சமும் சந்தோஷம் இல்லாது வருத்தத்திலே உட்கார்ந்திருப்பார்கள். ஜிப்ராயில் கேட்பார், என்ன யா ரசூலுல்லாஹ், எவ்வளவு பெரிய செய்தி சொல்லியிருக்கின்றேன். ஓராண்டிற்கு முன்பதாக ஒருவர் பாவம் செய்ததற்காக அவர் மரணிப்பதற்கு ஒரு ஆண்டுக்கு முன்பதாக மன்னிப்பை அல்லாஹ் வணங்குகின்றான் என்பதாக இது எவ்வளவு பெரிய மாபெரும் பாக்கியமாக உங்களுடைய உம்மத்திற்கு கிடைத்திருக்கின்றது என்பதாக கேட்கின்ற பொழுது நாயகம் சொல்லுவார்கள், என்னுடைய உம்மத்தார்கள் மிகவும் மறதி உடையவர்களாக இருக்குகின்றார்கள். அவர்கள் மறதியிலே இருப்பார்கள், அதிக அதிகமாக பாவம் செய்பவர்களாகவும் இருப்பார்கள். ஓராண்டிற்கு பிறகு மறுபடியும் அவர்கள் பாவம் செய்துவிட்டால் அல்லது ஓராண்டுக்கு முன்பதாக அவர்கள் பாவ மன்னிப்பு கேட்காமல் விட்டுவிட்டால் நாளை மறுமையிலே அல்லாஹ் அவர்களை பிடித்து விடுவான் என்பதாக சொல்லிவிட்டு நாயகம் அவர்கள் சொல்லுவார்கள், இந்த செய்தியை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்பதாக ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அன்னவரிடத்திலே அருமை நாயகம் சொல்லுவார்கள். இந்த செய்தியை ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் அல்லாஹ்விடத்திலே சொன்னதற்கு பின்னால் அல்லாஹ் மறு செய்தியை அனுப்புவான். ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம் மறுபடி அருமை நாயகத்திடம் வருவார்கள். வந்து சொல்லுவார்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்விடத்தில் நீங்கள் சொன்ன செய்தியை சொல்லிவிட்டேன், அல்லாஹ் மற்றொரு அறிவிப்பை செய்திருக்கின்றான். உங்களுடைய உம்மத்தார்கள் மரணிப்பதற்கு முன்பதாக ஒரு மாதத்திற்கு முன்பதாய் ஒருவன் பாவ மன்னிப்பு கேட்பானேயானால் அவனுடைய பாவத்தை முழுமையாக மன்னித்து விடுகின்றேன் என்பதாக அல்லாஹ் சொல்லிவிட்டான் என்று சொல்லுகின்ற பொழுது அப்பொழுதும் நாயகம் அவர்கள் அந்த செய்தியை சந்தோஷமாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். நாயகத்தினுடைய மனம் அதற்கு முன்வராது ஏற்றுக்கொள்வதற்கு. அல்லாஹ் இதை பார்த்துவிட்டு மறுமுறை ஜிப்ரையிலை அனுப்புவான். மூன்றாவது முறை ஜிப்ரையில் அருமை நாயகத்திடம் வருவார். வந்து சொல்லுவார்கள், யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ் அறிவிக்க சொன்னான், யாராவது ஒருவர் உங்களுடைய உம்மத்திலே பாவம் அதிகமாக செய்து மரணிப்பதற்கு ஒரு நாள் முன்பதாக பாவ மன்னிப்பு கேட்பாரேயானால் அவருடைய பாவத்தை முழுமையாக அல்லாஹ் மன்னித்து விடுகின்றான் என்பதாக சொல்லுகின்ற பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரத்திலேயும் சந்தோஷப்பட மாட்டார்கள். ஒரு ஆண்டு என்பது ஒரு மாதமாக ஆகி, ஒரு மாதம் என்பது ஒரு நாளாக ஆகியதற்கு பின்பதாக கூட அருமை நாயகத்திற்கு மனது வராது. மனது வராமல் நாயகம் அவர்கள் அதனையும் ஏற்றுக்கொள்ளாத போது இந்த செய்தியை அல்லாஹ் பார்த்துவிட்டு ஜிப்ரீலை மறுமுறை அருமை நாயகத்திடம் அனுப்புவார்கள். அல்லாஹ் அனுப்புவான். வந்த ஜிப்ரீல் சொல்லுவார், உங்களுடைய உம்மத்தார்கள் பாவங்கள் அதிகமாக செய்து மரணிப்பதற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்பதாய், ஒரு மணி நேரத்திற்கு முன்பதாக மன்னிப்பு கேட்பாரேயானால் அவருடைய பாவ மன்னிப்பை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளுகின்றான் என்பதாக சொல்லுகின்ற பொழுது அப்பொழுதும் நாயகம் அவர்கள் அதனை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். பிற்கினி அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு மனிதன் மரணிப்பதற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்பதாக அல்லாஹ் மன்னித்து விடுகின்றான் என்கின்ற செய்தியை கேட்கின்ற பொழுது கூட அருமை நாயகம் அவர்கள் இந்த உம்மத்தினுடைய சூழ்நிலைகளை புரிந்து கொண்டு இந்த உம்மத்தின் மீது வைத்த நேசத்தினால் அதனையும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். மறுமுறை அல்லாஹ் அனுப்புவான் ஜிப்ரீலை, திருப்பியும் போய் சொல்ல சொல்லுவான். ஜிப்ரீல் வருவார் ஐந்தாவது முறையாக, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் அறிவிக்க சொன்னான், உங்களுடைய உம்மத்திலே ஒருவர் மாபெரும் பாவங்கள் செய்கின்றார், எந்த ஒரு பாவமாக இருந்தாலும் சரி, இதுவரை அல்லாஹ் உங்களுடைய உம்மத்திலே யாராவது ஒரு பாவம் செய்து அவர் மரணத்திற்கு ஓராண்டு முன்பதாக, ஒரு மாதம் முன்பதாக, ஒரு நாள் முன்பதாக, ஒரு மணி நேரம் முன்பதாக மன்னிப்பு கேட்பாரேயானால் வெறும் பாவங்களாக பாவத்தை மாத்திரம் அல்லாஹ் சொன்னவன் இங்கு கொஞ்சம் கூடுதலாக அல்லாஹ் சொல்லுவான், எந்த ஒரு பாவமாக இருந்தாலும் அந்த பாவத்தை அவன் செய்ததற்கு பின்னால் தன்னுடைய மரண நேரத்திலே, மரணத்தினுடைய சக்கராத்திலே இருக்குகின்ற அந்த நேரத்திலே அவன் பாவ மன்னிப்பு வாயால் வாய் திறந்து கேட்பதல்ல, அவன் அந்த பாவத்தை நினைத்து மனதால் உருகி அல்லாஹ்விடத்திலே மனதிலே மன்னிப்பு கேட்பான் என்று சொன்னால் அப்பொழுது அல்லாஹ் மன்னித்து விடுகின்றான் என்பதாக அல்லாஹ் சொல்லி வர சொன்னான் என்பதாக நாயகத்திடம் சொல்லுகின்ற பொழுது அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த செய்தி அப்பொழுதுதான் ஏற்றுக்கொள்வார்கள். பிற்கினி அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்மின் மீது எந்த அளவிற்கு கருணை இருந்திருந்தால் அருமை நாயகம் அந்த அளவிற்கு யோசித்திருப்பார்கள் என்பதை நாம் கொஞ்சம் சிந்திக்க வேண்டும். நாம் எவ்வளவு பெரிய பாவங்கள் செய்திருந்தாலும் நாம் சக்கராத்திலே இருக்குகின்ற பொழுது அல்லாஹ்விடத்திலே வாய் திறந்து யா அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னித்து விடு என்பதாக கேட்பதற்கு நம்முடைய வாய்கள் பேச முடியாத ஒரு நிலையில இருக்குகின்ற பொழுது மனதால் ஒருவன் இந்த உம்மத்திலே இருக்குகின்ற ஒரு அடியான் அல்லாஹ்விடத்திலே இறைஞ்சுவானே என்று சொன்னால், தன்னுடைய உள்ளத்திலே தன்னுடைய பாவத்திற்காக ரப்பிடத்திலே இறைஞ்சுவானே என்று சொன்னால் அவனுடைய பாவம் முழுவதுமாக மன்னிக்கப்படும் என்பதாக அல்லாஹ் இந்த செய்தியை அறிவித்ததற்கு பின்னால் நாயகம் அவர்கள் ஏற்றுக்கொள்ளுகின்றார் என்று சொன்னால் இந்த உம்மத்தின் மீது எந்த அளவிற்கு கருணை இருக்க வேண்டும் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அளவிற்கு இந்த உம்மத்தினுடைய நலன்களை குறித்து அதிகம் சிந்தனை உடையவர்களாக இருந்தார்கள். ஒரு முறை சஹாபா பெருமக்களோடு இருக்குகின்ற பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், நான் இருக்குகின்ற பொழுதும் நான் மரணித்ததற்கு பின்பதாகவும் இந்த உம்மத்திற்கு நான் பேருபகாரமாக நான் இருக்குகின்றேன் என்பதாக அருமை நாயகம் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது சஹாபா பெருமக்கள் கேட்பார்கள், யா ரசூலல்லாஹ், நீங்கள் இருக்குகின்ற பொழுது எங்களுக்கெல்லாம் நீங்கள் பேருபகாரம் என்பதை நாங்கள் வழங்கியிருக்கின்றோம். நீங்கள் எங்களுக்கு நபியாக கிடைத்ததை பேருபகாரமாக பெரிய விஷயமாக நாங்கள் எல்லாம் எண்ணுகின்றோம், எங்களுக்கு தெரியும் என்பதாக சொல்லிவிட்டு சஹாபாக்கள் கேட்பார்கள், நீங்கள் மரணித்ததற்கு பின்பதாய் எங்களுக்கு எப்படி நீங்கள் பேருபகாரமாக இருக்க முடியும்? நீங்கள் மரணித்ததற்கு பின்பதாக கூட நீங்கள் எப்படி எங்களின் மீது நீங்கள் பரிவு காட்டுவீர்கள், கருணை காட்டுவீர்கள் யா ரசூலல்லாஹ் என்பதாக கேட்கின்ற பொழுது, எங்களின் மீது நீங்கள் எப்படி நன்மை செய்வீர்கள் என்பதாக சஹாபா பெருமக்கள் கேட்கின்ற பொழுது அல்லாஹ் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், நான் இருக்குகின்ற பொழுது எப்படி உங்களுக்கு நன்மைகளை தீமைகளை அறிவித்துக் கொடுத்து உங்களை நேர்வழிப்படுத்திக் கொண்டே இருந்தேனோ அது போன்று நான் மரணித்ததற்கு பின்னால் உங்களுடைய ஒவ்வொருவருடைய அமல்களும் எனக்கு எடுத்து காட்டப்படும். நாம் செய்கின்ற ஒரு மனிதன் உலகிலே செய்கின்ற நல்ல அமல்கள், கெட்ட அமல்கள் அனைத்தையும், அனைத்து செயல்களையும் அல்லாஹ் எனக்கு காட்டுவான், அல்லாஹ் என்னிடத்திலே காட்டுவான். அப்படி காட்டுகின்ற பொழுது, நற்செயல்களை காட்டுகின்ற பொழுது அந்த மனிதனிற்காக நான் துஆ செய்வேன், அந்த மனிதனுடைய வாழ்க்கையிற்காக நான் அல்லாஹ்விடத்திலே கையேந்துவேன், அல்லாஹ்விடத்தில் அவனுடைய வாழ்க்கையிற்கான முன்னேற்றத்திற்காக நான் துஆ செய்து கொண்டே இருப்பேன் என்பதாக சொல்லிவிட்டு நாயகம் அவர்கள் சொல்லுவார்கள், ஒரு மனிதனுடைய தீமையை என்னிடத்திலே காட்டப்படும். அப்படி தீமையை காட்டப்படுகின்ற பொழுது அந்த மனிதனுக்காக நான் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடிக்கொண்டே இருப்பேன் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். சொல்லி முடித்துவிட்டு சொல்லுவார்கள், மறுமை நாள் வரை ஒவ்வொரு மனிதனுடைய என்னுடைய உம்மத்திலே பிறக்குகின்ற ஒவ்வொருவருடைய நன்மை தீமைகள் அனைத்தும் என்னிடத்திலே காட்டப்பட்டு கொண்டே இருக்கும் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். நாயகம் இருக்கும் பொழுதும் நமக்கு நிஅமத், நம்மை நேசித்தார்கள். மரணித்ததற்கு பின்பும் நமக்கான நிஅமத்தாக நம்முடைய நன்மைகள் நம்முடைய தீமைகளை குறித்தான அந்த சிந்தனையோடு மறுமையிலேயும் நாயகம் அவர்கள் நமக்காக உதவி புரிபவர்களாக, நம்மின் மீது கருணை உடையவர்களாக இருக்கின்றார்கள். அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த உம்மத்தை நாயகம் நேசித்ததை போன்று வேற யாரும் நேசித்து விட முடியாது. ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையிலே ஒருவரை நேசிப்பதாக இருந்தால் சொன்னால் அவனுடைய ஏதாவது ஒரு தேவையிற்காக அவன் நேசம் கொள்ளுகின்றான், ஏதாவது ஒன்றை அவனிடத்தில் பெறுவதற்காக நேசம் கொள்ளுகின்றான், ஏதாவது ஒரு உபகாரம் செய்து கொள்வதற்காக நாம் எல்லாம் நேசத்தை வைத்திருக்கின்றோம். நாயகத்தால் நாம் தான் பேறுபடுகின்றோம். நம்மளால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஒரு பேரும் பெறவில்லை. ஆனால் அப்படிப்பட்ட அருமை நாயகம் நம்மை நேசிக்குகின்றார்கள் என்று சொன்னால், நம்மின் மீது கருணை உடையவர்களாக இருக்குகின்றார் என்று சொன்னால் நாம் கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும், அருமை நாயகம் இந்த உம்மத்தை எந்த அளவிற்கு நேசித்திருக்கின்றார் என்பதாக. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய பேர பிள்ளைகளோடு விளையாடி கொண்டிருக்கின்ற ஒரு நேரம் நாயகம் அவர்கள் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அவர்களோடு தினமும் விளையாடுவார்கள். அவர்களை பார்க்காத நாளே இல்லை. தினமும் சென்று தன்னுடைய மகளார் பாத்திமாவை பார்த்துவிட்டு அந்த பேர குழந்தைகளை பார்த்துவிட்டு அவர்களோடு சிறிது நேரம் விளையாடி விட்டு வருவது அருமை நாயகத்தினுடைய மாபெரும் பழக்கமாக நாயகம் அவர்களுக்கு இருந்தது. எந்த ஒரு நாளும் பார்க்காமல் இருக்க மாட்டார்கள். நாயகம் தினமும் தன்னுடைய மகளார் வீட்டிற்கு சென்று விடுவார்கள். அப்படி ஒரு நேரத்திலே நாயகம் அவர்கள் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அவர்களோடு விளையாடி கொண்டிருக்கின்ற பொழுது ஹசன் நாயகத்தை அழைத்து அருமை நாயகம் அவர்கள் ஹசன் ரலியல்லாஹு அவருடைய வாயிலை முத்தம் கொடுப்பார்கள், உதட்டிலே முத்தம் கொடுப்பார்கள். ஹுசைன் ரலியல்லாஹு அவர்களை அழைப்பார்கள், அழைத்து அவருடைய கழுத்திலே முத்தம் கொடுப்பார்கள். இதனை கவனித்த பெரிய பிள்ளை ஹசன் ரலியல்லாஹு அவர்கள் என்று போல் இல்லாது இன்று பாட்டனார் அவர்கள் எனக்கு வாயிலையும் தம்பியிற்கு கழுத்திலையும் முத்தம் தந்திருக்கின்றார்கள், முத்தத்திலே வேறுபாடு காட்டிவிட்டார்கள் என்பதை புரிந்து கொண்டு தன்னுடைய தாயிடத்திலே சென்று செய்தியை சொல்லுவார்கள். பாத்திமா ரலியல்லாஹு அவர்கள் அருமை நாயகத்திடம் வந்து கேட்பார்கள், யா ரசூலல்லாஹ், பேர குழந்தைகளோடு என்றுமே நீங்கள் பாகுபாடு பார்த்ததே கிடையாது யா ரசூலல்லாஹ், இன்று முத்தத்திலே பாகுபாடு காட்டினீர்களே, அதற்கான காரணம் என்ன என்பதை நீங்கள் எனக்கு சொல்லுங்கள் என்பதாக பாத்திமா ரலியல்லாஹு அவர்கள் கேட்கின்ற பொழுது நாயகம் அவர்கள் சொல்லுவார்கள், பேரர்களோடு நான் விளையாடி கொண்டிருந்த இந்த நேரத்திலே ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்தார்கள். வந்து என்னிடத்திலே ஒரு செய்தியை சொன்னார்கள். ஹசன் ரலியல்லாஹு அவர்கள் அவர்களுக்கு உணவின் மூலமாக நெஞ்சு வைக்கப்பட்டு அவர்கள் கொல்லப்படுவார்கள் என்பதாக ஹசன் ரலியல்லாஹு அவர்களுடைய மரணத்தை குறித்தான செய்தியை சொன்னார்கள். ஹுசைன் ரலியல்லாஹு அவர்களை குறித்து சொன்னார்கள். ஹுசைன் ரலியல்லாஹு அவர்கள் வெட்டி கொல்லப்படுவார்கள் என்பதாக எனக்கு அறிவித்து கொடுத்தார்கள். எனவே தான் அவருடைய வாயிலே ஹசன் ரலியல்லாஹு அவர்களுக்கு முத்தம் அளித்தேன், என்னுடைய ஹுசைன் ரலியல்லாஹு அவர்களுக்கு கழுத்திலே நான் முத்தம் சொரிந்தேன் என்பதாக நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது ஃபாத்திமா ரலியல்லாஹு அவருடைய கண்கள் ஈரமாக ஆகிவிடும். தன்னுடைய இரு மகன்கள் எப்படி மரணமாக ஆகுவார்கள் என்கின்ற அந்த செய்தியை கேட்கின்ற தாயார் அவர்கள் தன்னுடைய பிள்ளைகளை குறித்து அழ ஆரம்பித்து விடுவார்கள். கண்கள் குளமாகி கொண்டிருக்கும். அந்த நேரத்திலே ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்கள் கேட்பார்கள், யா ரசூலல்லாஹ், எல்லா நபிமார்களுக்கும் அல்லாஹ் தஆலா ஒரு சிறந்த துஆவை தந்திருக்கின்றான், உங்களுக்கும் அதே போன்று ஒரு துஆ இருக்கும் அல்லவா, அந்த துஆவை என்னுடைய பிள்ளைகளுக்காக அவர்களுடைய விஷயத்திற்காக நீங்கள் கேட்கலாம் அல்லவா என்பதாக சொல்லுகின்ற பொழுது அருமை நாயகம் அவர்கள் சொல்லுவார்கள், கால லிகுல்லி நபியின் தஅவத்தன் முஸ்தஜாபத்தன் யதுஊ பிஹா. ஒவ்வொரு நபிமார்களுக்கும் அல்லாஹ் தஆலா ஒரு துஆவை கொடுத்திருக்கின்றான். அந்த துஆவை அந்த நபிமார்கள் கேட்கின்ற பொழுது அதற்கான பதிலை அல்லாஹ் உடனேயே தந்து விடுவான். அப்படிப்பட்ட ஒரு துஆவை ஒவ்வொரு நபிமார்களுக்கும் அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். எல்லா நபிமார்களும் அவருடைய துஆவை செலவழித்து விட்டார்கள், அவர்கள் அந்த துஆவை பயன்படுத்தி விட்டார்கள். ஆனால் நான் இன்னும் அந்த துஆவை பாதுகாத்து வைத்திருக்கின்றேன். உரீது, நான் நாடுகின்றேன், அன் அஹபத்திய தஅவத்தன் ஷஃபாஅத்தி லி உம்மத்தி ஃபில் ஆகிரா. அந்த துஆவை நான் இந்த பிள்ளைகளுக்காக செலவழிவதிலே நான் நாடவில்லை, மாறாக என்னுடைய உம்மத்தை நாளை மறுமையிலே அவர்களுக்குடைய ஷஃபாஅத்தாக அந்த துஆவை நான் ஆக்கிக் கொள்ள விரும்புகின்றேன் என்பதாக பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா இடத்திலே சொல்லுவார்கள். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை நாயகத்திற்கு கொடுக்கப்பட்ட அந்த துஆ எல்லா நபிமார்களுக்கும் அல்லாஹ் கொடுத்திருந்தான். ஒரு விசேஷமான ஒரு துஆவை கொடுப்பான். அந்த துஆவை அந்த நபிமார்கள் அவருடைய காலகட்டத்திலே அவர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, கஷ்டமான சூழல்கள் வருகின்ற பொழுது அந்த துஆவை பயன்படுத்திக் கொள்வார்கள். ஆனால் நாயகத்திற்கு பலவிதமான சோதனைகள் வந்தது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈமானை எடுத்திருக்கின்ற பொழுது மக்காவிலிருந்து அடித்து விரட்டப்பட்டார்கள். தாயிஃப் நகரத்தினுடைய மக்கள் அடித்து விரட்டினார்கள். பேர குழந்தைகளுடைய இந்த மரண செய்தியை நாயகம் அவர்கள் கேட்டார்கள். இப்படி பலவிதமான கஷ்டங்களை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட போதிலும் கூட அந்த துஆவை தனக்காக, தன்னுடைய குடும்பத்திற்காக, தன்னுடைய பேர பிள்ளைகளுக்காக, தன்னுடைய செலவினத்திற்காக அருமை நாயகம் அவர்கள் பயன்படுத்தினார்களா என்று நாம் சிந்திக்க வேண்டும். அருமை நாயகம் அந்த துஆவை அப்படியே வைத்துக் கொண்டு நாயகம் அவர்கள் சொல்லுகின்ற அந்த வார்த்தை, நாளை மறுமையிலே என்னுடைய உம்மத்திற்கு சஃபாஅத்தாக அந்த துஆவை நான் வைத்திருக்கின்றேன், அதிலே செலவழிப்பதற்கு நான் நாடுகின்றேன் என்று அருமை நாயகம் அவர்கள் சொல்லுகின்றார் என்று சொன்னால், இந்த உம்மத்தை முழுவதுமாக சொர்க்கத்திலே நுழைப்பதற்கு, இந்த உம்மத்தை முழுவதுமாக காப்பாற்றுவதற்கு, நரகத்திலிருந்து பாதுகாப்பதற்கு அருமை நாயகம் வைத்திருக்கின்ற அந்த துஆ, நாமெல்லாம் நாயகத்தினுடைய உம்மத்திலே அந்த நாயகம் நேசிக்குகின்ற ஒரு மனிதராக இந்த உம்மத்திலே நாம் பேர் பெற்றிருப்பது நாம் எல்லாம் விளங்க வேண்டிய முக்கியமான விஷயம் அன்பர்களே. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அளவிற்கு நம்மை நேசித்திருக்கின்றார்கள். நாம் நாயகத்தை தங்களுடைய வாழ்க்கையிலே அவர்கள் நேசம் கொண்டார்கள் என்பதற்காக அல்ல, நாம் அவருடைய உம்மத் என்பதற்காகவாவது நாம் நேசம் கொள்ள வேண்டும். இந்த உம்மத்திலே ஒரு பேராக, ஒரு மனிதனாக அல்லாஹ் நம்மை ஆக்கினான் அல்லவா, அந்த ஒரு நிஅமத்திற்கு நாம் நன்றி கடன் பட்டு இருக்கின்றோம். அந்த நன்றி கடனாக அருமை நாயகத்தை நாம் நேசிப்போம் என்று சொன்னால், நாளை மறுமையிலே நாயகத்தை நேசித்த கூட்டத்திலே ஒருவராக நாயகத்தினுடைய ஷஃபாஅத்திற்கு உகந்தவர்களாக வல்ல ரஹ்மான் நம்மை ஆக்கி அருள் புரிவான். அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாயகத்தை நேசிப்பவர்களாக வல்ல ரஹ்மான் நம்மை ஆக்குவானாக. அந்த நேசத்தின் மூலமாய் நாளை மறுமையிலே ஷஃபாஅத்தை பெறுகின்ற நல்லடியார்களாக வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களையும் ஆக்குவானாக. நாளை மறுமையிலே சொர்க்கத்தில் அருமை நாயகத்தோடு சொர்க்கம் சென்று நாயகத்தோடு சொர்க்கத்திலே வாழுகின்ற பேர் பெற்றவர்களாக நம்மை அல்லாஹ் ஆக்குவானாக. வஆகிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.